Welcome to WeLearn. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா twelfth physics எலக்ட்ரோஸ்டாட்டிக்ல இருக்கிற ஃபைவ் மார்க்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம டைரக்டா இப்போ போயிடலாமா? இப்போ நம்ம பார்க்க போறது ஈக்குவட்டோரியல் பிளேன். ஈக்குவட்டோரியல் பிளேன் இப்படிதான் இருக்கும். அதாவது ஒரு பாயிண்ட் சார்ஜை நான் ஒரு ஸ்மால் டிஸ்டன்ஸ்ல செப்பரேட் பண்ணி வச்சிருந்தேன்னா அது டைபோலா. இந்த கீழே இருக்கிறத நான் ஏன்னு வச்சுக்கிறேன். இந்த சைடு இருக்கிற டிஸ்டன்ஸை நான் ஆறுன்னே வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது இப்ப ஆங்கிள்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ இது என்னது? அட்ஜசன்ட் சைடு, இது ஆப்போசிட் சைடு. அப்போ நம்ம இதை கண்டுபிடிக்கணும்னா பித்தாகரஸ் தேரம் யூஸ் பண்ணுவோமா? அப்போ பித்தாகரஸ் தேரம் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இதோட பாயிண்ட் என்ன? ஏபி, அதுக்கப்புறம் பிபி. இப்போ நமக்கு ஏபி தான் வேணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? A P square is equal to இங்கே மறுபடியும் A P square plus P P square. ஓகேங்களா? அப்ப ஏபி ஸ்கொயர் ஸ்கொயரா இந்த இந்த ஏக்கும் பிக்கும் நடுவுல ஏஓ இது. ஓகே சாரி, அதே மாதிரி இது ஓபி. ஓகேங்களா? அப்ப ஏஓக்கு இருக்கிறது ஆர் ஸ்கொயர் பிளஸ் ஏ ஸ்கொயர்னு ஆயிடும். ஓகேங்களா? இந்த ஸ்கொயர் இப்படிக்கா போயிடுச்சுன்னா ரூட்டா. அப்போ A P square is equal to root of R square plus A square. அப்போ இந்த சைடோட வேல்யூ என்னது? Root of R square plus A square. ஓகேங்களா? அப்போ நார்மலா இதோட வேல்யூ என்னன்னா R square plus A square தான் வேல்யூ. அதாவது டிஸ்டன்ஸுக்கு பதிலா இதை சப்ஸ்டியூட் பண்ணணும் நம்ம. ஓகேங்களா? டிஸ்டன்ஸுக்கு பதிலா இதையும் இது எங்க சப்ஸ்டியூட் பண்ணணும் நான் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு கிராஃப் வரையறேன். அந்த கிராஃப் நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது சார்ஜஸ் வந்து இப்படிக்கா மூவ் ஆகுது, இப்படிக்கா மூவ் ஆகுது. அதே மாதிரி நானும் இங்க அது மாதிரி ஒரு மூவ் ஆகுற மாதிரி ஒரு கிராஃப் வரைஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இதை நான் வந்து பிளஸ் காஸ் டீட்டானும் இது கீழே இருக்கிறத நான் மைனஸ் காஸ் டீட்டானும் வச்சுக்கிறேன். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம டோட்டல் பண்ண போறோம். இப்போ இது ரெண்டுத்தையும் இப்போ என்ன பண்ண போறோம்? டோட்டல் பண்ண போறோம். ஓகேவா? அப்போ டோட்டல் பண்ணிட்டோம்னா minus E plus cos theta minus E plus cos theta. அப்போனா நமக்கு டூ இ காஸ் டீட்டான்னு வரும். Minus two E cos theta இப்படி வருமா? ம் இத இப்போ நம்ம வேற மாதிரி மாத்த போறோம். ஃபர்ஸ்ட் இப்போ E plus equal to E minus என்னவா இருக்கும்னா one by four pi epsilon naught Q divided by r square plus a square. நான் அப்போவே அங்கேயே சொன்னேன், நம்ம டிஸ்டன்ஸ் பதிலா இதை தான் சப்ஸ்டியூட் பண்ண போறோம்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? இப்போ இதுல என்னத்தை சப்ஸ்டியூட் பண்ண போறோம்னா டூ காஸ் தீட்டாவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேங்களா? அப்ப சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்போ one by four pi epsilon naught two q cos theta divided by r square plus a square. ஓகேங்களா? இப்போ இந்த cos தீட்டாவோட ஃபார்முலா என்ன? Cos தீட்டாவோட ஃபார்முலா என்ன? Adjacent side by hypotenuse. அட்ஜசன்ட்ல என்ன இருக்கு? A இருக்கு. அதாவது cos தீட்டாவோட வேல்யூ என்னன்னா A divided by root of r square plus a square. ஏன்னா ஹைப்போடெனியஸை நம்ம இப்போதான் கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? இதை பாருங்க, ஹைப்போடெனியஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா? ஹைப்போடெனியஸை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்ல, இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம அதுல சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்ப சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம்னா one by four pi epsilon naught two q A divided by r square plus a square into r r square plus a square. நான் ரூட்டை பவர் ஒன் பை டூன்னு போடுறேன். ஓகேங்களா? இப்போ same base value but power இப்படி இருந்துச்சுன்னா நம்ம பவர் ஆட் பண்ணிப்போமா? இங்க பவர்ல என்னென்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ one plus one by two எவ்வளோ? இதை இப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணிப்போமா? அப்போ த்ரீ பை டூ. அப்போ பவர் வேல்யூ இங்க என்ன வரும்? த்ரீ பை டூன்னு வரும். அப்போ one by four pi epsilon naught two Q A divided by r square plus a square power three by two. இதுலயும் நம்ம ஆரை நெக்லி ஏவை நெக்லிகேட் பண்ணிடுவோம். ஏன்? ஆரை விட ஏ ரொம்ப சின்னதுன்ற காரணத்தினால. அப்படி நெக்லிகேட் பண்ணிட்டோம்னா அப்ப பேலன்ஸ் என்ன கிடைக்கும் நமக்கு? E total is equal to one by four pi epsilon naught two Q A divided by r square மட்டும் இருக்குமா? பவர்ல என்ன இருக்கும்? த்ரீ பை டூன்னு இருக்கும். இந்த பவர் டூவும் இந்த பவர் டூவும் கேன்சல் ஆயிடும். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு? R cube. அப்போ E total is equal to one by four pi epsilon naught two Q A divided by r cube. இங்க டூ கியூஏ நம்ம என்ன எடுத்துப்போம்? Two Q A is equal to P R. அப்போ ஃபைனல் ஆன்சர் நமக்கு என்னது? E is equal to one by four pi epsilon naught P divided by r cube. இதுதான் நமக்கு ஈக்குவட்டோரியல் பிளேனோட ஃபைனல் ஆன்சர்.